EXAM VISION viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு tnpsc சைட்ல இருந்து ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடைச்சிருக்குங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த குரூப் 4க்கான ஒரு அப்டேட், அதாவது நோட்டிபிகேஷன் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சொன்ன டேட்ல 25 ஏப்ரல் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 25 ஏப்ரல் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கே நோட்டிபிகேஷனை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? எவ்வளோ வேக்கண்ட் அப்படின்னா 3935 வேக்கண்ட்டை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த வேக்கண்ட் மாறுதலுக்கு உட்பட்டது தான். எப்போதும் போல tnpsc இது இறுதி வேக்கண்ட் இல்லை. சரிங்களா? tnpsc இறுதி வேக்கண்ட் இது கிடையாது. ஸோ அதனால ஆஸ்பிரண்ட்ஸ், எக்ஸாம் ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து இதை பத்தி VACANCY-யை பத்தி கவலைப்பட வேண்டாம். VACANCY கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு 7,000 to 8,000 VACANCY வந்து இன்க்ரீஸ் ஆக நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? கண்டிப்பா VACANCY இன்க்ரீஸ் ஆகும். இதை நினைச்சு ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து மனசு வருத்தப்பட வேண்டாம். ஸோ கண்டினியூவா தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? VACANCY என்ன, அது பத்தின டீடைல்ஸ் நம்ம டீடைல்டா பார்க்கலாம். சரிங்களா? அப்ளிகேஷன் டேட் என்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னா 25 ஏப்ரல். சரிங்களா? இன்னைக்கு 25 ஏப்ரல் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. Application last date May 24. சரிங்களா? ஏப்ரல் 25ல இருந்து மே 24 வரலும் லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டு 24 மே. சரிங்களா? அப்ளிகேஷன் கரெக்ஷன் பண்றதுக்கு 5 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ 29/5/2025. சரிங்களா? VACANCY லிஸ்ட் எவ்வளோ அப்படின்னா 3935 VACANCY லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து இதுல என்னென்ன VACANCIES எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டைபிஸ்டுக்கான VACANCY டோட்டலா 1100 VACANCY டைபிஸ்ட். ஓகேங்களா? அடுத்து ஷார்ட் ஹேண்ட், அதாவது டைப் கம் ஷார்ட் ஹேண்ட் வந்து டோட்டலா 368 VACANCY. ஸோ ரெண்டும் டைப்பு பிளஸ் ஷார்ட் ஹேண்ட் ரெண்டும் சேர்த்தீங்க அப்படின்னா டோட்டல் VACANCY 1468 VACANCY. ஓகேங்களா? 1468 VACANCY. அடுத்ததா forest and forest garden. So ரெண்டும் VACANCY வந்து பார்த்தீங்கன்னா 257 சேர்த்து 257 VACANCY. ஃபாரஸ்ட் மட்டும் 192 VACANCY, ஃபாரஸ்ட் கார்டன் 65 VACANCY, டோட்டலா 257 VACANCY. சரிங்களா? ஸோ இப்போ type, short hand, forest, forest garden. So ரெண்டு VACANCY சேர்த்து 1468 type, short hand. So forest, forest garden வந்து 257, ரெண்டும் சேர்த்து டோட்டல் VACANCY எவ்வளோ? 1725 VACANCY. சரிங்களா? அதாவது type, short hand, forest, forest garden. So எல்லாம் சேர்த்து 1468, இதுல ஒரு 257, ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 1725 வேக்கண்ட்டுங்க. ஓகேவா? இது இந்த 1725 வேக்கண்ட்டுங்கிறது டைப்பு கம் ஃபாரஸ்ட் ரெண்டும் சேர்த்து தான் நான் சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து டோட்டல் VACANCY எவ்வளோ? 3935 VACANCY கொடுத்துருக்காங்க. இதுல இந்த type, short hand, forest, forest guardian vacancy எவ்வளோ? 1725 சொல்லியிருக்கோம். இந்த 1725 மைனஸ் பண்ணுனீங்கன்னா டோட்டல், அதாவது junior assistant plus VAO vacancy list கிடைச்சிடும். சரிங்களா? 2210 வேகன்சிங்க. அதாவது இந்த டைப்பு ஷார்ட் ஹேண்டை போக ஜூனியர் அசிஸ்டன்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2210 VACANCY தான் ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கான VACANCY. இதுல விஓ டிபார்ட்மெண்ட்டும் வந்துடும். சரிங்களா? விஓட வேகன்சியும் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் tnpscயோட அஃபிஷியல் வெப்சைட்ல இன்னைக்கு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணதுல இருந்து இருந்த டீடைல்ஸ். சரிங்களா? இந்த டீடைல்ஸ் படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் VACANCY மட்டும் கம் விஏஓ ரெண்டும் சேர்த்து 2210 VACANCY தான் கொடுத்துருக்காங்க. பட் இது VACANCY இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பா VACANCY இன்க்ரீஸ் ஆக நிறையவே சான்சஸ் இருக்கு. சரிங்களா? கண்டிப்பா 100% VACANCY இன்க்ரீஸ் ஆக சான்சஸ் இருக்கு. ஸோ ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? ஸோ டோட்டலா ஜூனியர் அசிஸ்டன்ட் 2210 தான் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஒரி பண்ண வேண்டாம். ஸோ கண்டிப்பா VACANCY இன்க்ரீஸ் ஆகும், நிறையவே வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அடுத்ததா பாத்தீங்கன்னா இதுல ஃபாரஸ்ட் கார்டன் டிபார்ட்மெண்ட் 37 வயசு வரலும் தான் இது எலிஜிபிள். சரிங்களா? 37 வயசு வரலும் தான் இந்த ஃபாரஸ்ட் கார்டன் டிபார்ட்மெண்ட், அதாவது கவுன்சிலிங் முடிஞ்சு டிபார்ட்மெண்ட் செலெக்ஷன் பண்ணும்போது 37 வயசு வரலும் உள்ளவங்க தான் இதை எடுக்க முடியும். 37 வயசுக்கு மேல இருக்கவங்க இதை எடுக்க முடியாது. அதனாலதான் டோட்டலா உங்களுக்கு இது ரெண்டையுமே மைனஸ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? மைனஸ் பண்ணி ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கான VACANCY 2210 தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதுல 37 வயசுக்கு கீழே, அதாவது 37 வயசுக்கு கீழே குறைவாக உள்ள நபர்கள் வந்து ரெண்டையுமே எடுக்கலாம். ஃபாரஸ்டையும் எடுக்கலாம், ஜூனியர் அசிஸ்டன்ட் கம் விஏவும் எடுக்கலாம். சரிங்களா? இது ரெண்டையும் எடுக்க முடியும். அப்போ இது ரெண்டும் சேர்த்து எவ்வளவு VACANCY அப்படின்னா 2210 பிளஸ் 257, அதாவது இது ரெண்டும் எடுக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னா 2467 VACANCY தான் junior assistant cum forest department ரெண்டும் சேர்த்து இதுங்க 2467. சரிங்களா? இந்த 2467ங்கிறது ஜூனியர் அசிஸ்டன்ட் பிளஸ் ஃபாரஸ்ட் ரெண்டும் சேர்த்து எவ்வளோ சார் VACANCY அப்படின்னா 2467 VACANCY. ஓகேங்களா? 2467 VACANCY தான். சரிங்களா? டோட்டலாக ஜூனியர் அசிஸ்டன்ட் விஓ மட்டும் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 2210. ஓகேவா? இப்போ ஜூனியர் அசிஸ்டண்ட்டையும் பிளஸ் ஃபாரஸ்டையும் ரெண்டு சேர்த்து வேக்கண்ட் எவ்வளோ அப்படின்னா 2467. மீதி VACANCY டைபிஸ்ட் ஷார்ட் ஹேண்ட் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதுல VACANCY வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பா நிறையவே சான்சஸ் இருக்கு. இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா 2025க்கான குரூப் 4, அதாவது அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்கிறதுனால இந்த வருஷம் குரூப் 4 ஒரே குரூப் 4 எக்ஸாம் தான் நடக்க போகுது. அடுத்து 2026க்கு அப்புறம் நியூ கவர்மெண்ட் வந்து தான் அந்த tnpsc annual planar reschedule பண்ணி மறுபடியும் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய லாஸ்ட் எக்ஸாம், அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய லாஸ்ட் குரூப் 4 எக்ஸாம் இதுவாக தான் இருக்கும். ஸோ அதனால ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து நீங்க கவலைப்பட வேண்டாம். ஆஸ்பிரன்ட்ஸ் கண்டிப்பா வந்து VACANCY கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆக நிறையவே வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? கிட்டத்தட்ட 7000ல இருந்து ஒரு 8000 VACANCY வரலும் கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? கண்டிப்பா VACANCY வந்து கண்டிப்பா ஆட் ஆகும். ஸோ எக்ஸாம் ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து வேகன்சியை பத்தி நீங்க ஒரி பண்ணாதீங்க. சரிங்களா? தயவு செஞ்சு வேகன்சியை பத்தி நினைக்காதீங்க. VACANCY கண்டிப்பா 100% வந்து இன்க்ரீஸ் ஆக நிறையவே சான்சஸ் இருக்கு. சரிங்களா? அது எப்படின்னு இப்போ நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ type short hand vacancy plus forest ரெண்டும் சேர்த்து 1725 VACANCY கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் கம் விஏஓ மட்டும் எவ்வளோ? 2210 VACANCY. ஸோ ரெண்டும் சேர்த்தீங்க அப்படின்னா டோட்டல் VACANCY எவ்வளோ? 3935 VACANCY. இதுதான் டோட்டல் VACANCY tnpsc side அபிஷியலா கொடுத்துருக்க VACANCY. சரிங்களா? இப்போ எப்படி ஆட் ஆக வாய்ப்பு இருக்கு? சரிங்களா? அடிஷ்னல் VACANCY. சரிங்களா? அதாவது வேகன்சியை எப்படி ஆட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொல்றேன். சரியா? VACANCY ஆட் ஆக 100% சான்சஸ் இருக்கு. அது எப்படின்றத இப்போ டீட்டெயிலாக நான் சொல்றேன் பாருங்க. இப்போ அதாவது பாசிபிள் VACANCY. சரிங்களா? VACANCY இன்க்ரீஸ் ஆக பாசிபிள் இருக்கு. ஸோ பாசிபிள் VACANCY எவ்வளவு வரும் அப்படின்னு நான் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டா சொல்றேங்க. சரிங்களா? இப்போ டைப்பு ஷார்ட் ஹேண்டு. சரிங்களா? டைப்பு ஷார்ட் ஹேண்டு எவ்வளோ நமக்கு வரும் அப்படின்னா டைப்பு ஷார்ட் ஹேண்ட் ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு கண்டிப்பா எவ்வளோ VACANCY? 1000 VACANCY add ஆகும், 1000 ப்ளஸ். சரிங்களா? அடுத்து junior assistant vacancy plus VAO vacancy. VAO vacancy எவ்வளோ வரும்? 2500 VACANCY add ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ டோட்டலாக 3500 VACANCY ஆட் ஆகும். இதுக்கு மேலே கண்டிப்பாக ஆட் ஆகும். சரிங்களா? 3500 VACANCY ப்ளஸ் ஆட் ஆக 100% சான்சஸ் இருக்கு. அடுத்து இப்போ 1725, 2210 VACANCY வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து 3935 VACANCY, இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. tnpsc official VACANCY 3935 VACANCY. இதை ஆட் பண்ணீங்க அப்படின்னா tnpsc சொல்லியிருக்க VACANCY இது வந்து பாசிபிள் VACANCY. ஸோ ரெண்டும் ஆட் பாசிபிள். ஸோ 3500, இது 3935, ரெண்டும் ஆட் பண்ணீங்கன்னா எவ்வளோ? 7435 VACANCY. சரிங்களா? ஸோ டோட்டலாக வர்றதுக்கு 7435 VACANCY வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு மேலே தான் வரும். நாங்கள் வந்து அப்ராக்சிமேட்டாக தான் நான் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த ப்ரீவியஸ் எக்ஸாம்ஸ் ரிசல்ட்ஸை வச்சு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோம். ப்ரீவியஸாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2014ல இருந்து இப்போ 2025 வரலும் ஒவ்வொரு tnpsc எக்ஸாம்ஸுடைய ரிசல்ட் வெளியாகும் போது, அடுத்து வந்து கவுன்சிலிங் நடக்கும்போது இப்படி கிட்டத்தட்ட 2ல இருந்து 3 கட்டமா VACANCY இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க tnpsc side இருந்து. சரிங்களா? கிட்டத்தட்ட VACANCY கண்டிப்பா நமக்கு 7000க்கு மேல வரும். 7000 to 8000க்குள்ள VACANCY வரும். இது வந்து எங்களுடைய ப்ரெடிக்ஷன். ஸோ மேலும் இன்க்ரீஸ் ஆக கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. சரியா? அது எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு எக்ஸாக்டான முடிவுக்கு நம்ம வர முடியாது. சரிங்களா? ஸோ இப்போதைக்கு 7435 VACANCY 100% வரும். 7000ல இருந்து 8000க்குள்ள வரும். அதோட ப்ரெடிக்ஷன் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பா 7000 பிளஸ் VACANCY வரும். சரியா? ஸோ இதுக்கு மேலேயும் வர்றதுக்கு பாசிபிள் தான் இருக்கு. சரியா? குறையிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஏன் அப்படின்னா எலெக்ஷன்ஸ் வருது. எலெக்ஷன் வர்றதுனால ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் VACANCY கண்டிப்பா கேட்டுட்டு இருப்பாங்க. இது வந்து தற்காலிகமான VACANCY தான். ஏன் அப்படின்னா tnpsc தனது நோட்டிபிகேஷன்லயே கொடுப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த தடவையும் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா VACANCY மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து வேகன்சியை நினைச்சு வருத்தப்படவே வேண்டாம். சரிங்களா? ஸோ நமக்கு தேவை ஒரு ஜாப். ஸோ நமக்கு தேவை ஒரு ஜாப்னு டிசைட் பண்ணிட்டு அதை மனசுல வச்சுக்கிட்டு வெறித்தனமா படிங்க, கண்டிப்பா அச்சீவ் பண்ண முடியும். சரியா? 2025 VACANCY வந்து பாத்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருந்து, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து, tnpsc டிபார்ட்மெண்ட்ல இருந்து, டிஆர்பி டிபார்ட்மெண்ட்ல இருந்து, ஸோ இப்படி பலதரப்பட்ட டிபார்ட்மெண்ட்ல இருந்து VACANCY கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் பிஜிடிஆர்பி எக்ஸாமும் நடக்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இப்படி ஒவ்வொரு எக்ஸாம்ஸ் இல்லை ஒவ்வொரு எக்ஸாம்ஸும் அந்தந்த போர்டு வந்து கண்டிப்பா VACANCY லிஸ்ட்டை கேட்டுட்டு தான் இருக்காங்க, நடத்த போறாங்க. சரியா? அந்தந்த போர்டு வந்து ஒவ்வொரு எக்ஸாமையும் கண்டக்ட் பண்ண போறாங்க. ஸோ VACANCY government சொன்ன மாதிரி கண்டிப்பா நடக்க தான் போகுது. சரிங்களா? ஸோ நம்ம VACANCY கம்மியா இருக்குன்னு நினைச்சிட்டு படிக்காம இருந்தோம் அப்படின்னா நம்ம இந்த வருஷத்துக்கான வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடுவோம். சரிங்களா? VACANCY கண்டிப்பா ஆட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்பை நம்ம இழந்துருவோம் தானே. படிக்கல அப்படின்னா கண்டிப்பா மிஸ் பண்ணிடுவோம். ஸோ அதனால கண்டிப்பா நீங்க படிங்க, கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியும். சரியா? கான்பிடண்டா நம்ம வேலையை வாங்கலாம். சரியா? அதை மனசுல வச்சுக்கிட்டு யாரும் படிக்காம வெளியே போயிடாதீங்க. சரியா? டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போகாதீங்க. கண்டிப்பா படிச்சுக்கிட்டே இருங்க. நமக்கான வாய்ப்பு நம்மளை தேடி வரும். சரிங்களா? நீங்க உங்களுடைய முயற்சியை கொடுங்க. கண்டிப்பா நம்ம முயற்சியை போட்டோம் அப்படின்னா 100% ரிசல்ட் கிடைக்கும். அது வந்து இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸ்ல கிடைக்காமையும் போயிருக்கலாம். ஸோ ஆஸ்பிரன்ட்ஸ் அதை நினைச்சு வெக்ஸ் ஆகாதீங்க. சரியா? வெக்ஸ் ஆகாம மனம் தளராம படிங்க. நம்மளுடைய கோல் எதுவோ அதை நோக்கி போய்கிட்டே இருங்க. கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியும். சரியா? நமக்கு தேவை ஒரு VACANCY தான். அந்த ஒரு VACANCY கண்டிப்பா இந்த 3935 வேகன்சில நமக்கு ஒரு VACANCY இருக்கு அப்படின்றத மனசுல வச்சுக்கிட்டு ரெகுலரா கண்டினியூட்டியா படிங்க. சரியா? ஸோ எந்த கமிட்மெண்ட்டும் வச்சுக்காம நம்ம படிச்சோம் அப்படின்னா VACANCY ஆடாகும். ஸோ நமக்கான போஸ்டிங்கும் கிடைச்சிடும். சரிங்களா? ஸோ VACANCY கம்மியா இருக்கு கம்மியா இருக்கு நம்ம புலம்பிட்டு இருக்கிறத விட கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அந்த வேகன்சிக்குள்ள கண்டிப்பா நம்ம ஜாப் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தை மனசுல வச்சுக்கிட்டு வெறித்தனமா படிக்கும்போது கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியும். சரியா? ஸோ கண்டிப்பா எக்ஸாம்ஸை சக்சஸ் பண்ணிட்டு நமக்கான வேலையை கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து மனசு விட்டுறாதீங்க, படிங்க. ஓகேவா? படிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. எப்படி சார் இந்த VACANCY போட்டீங்க, எப்படி வரும் அப்படின்னா கண்டிப்பா கேளுங்க. அதுக்கான டீட்டெயிலை நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேவா? ஸோ இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ இமீடியட்டா உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிட்ட சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. Thank you.